2025 தமிழ் வருடத்திற்கு பிறகு தனுசு ராசி நேயர்களுக்கான பலன்கள் லக்கணத்துக்கும் சேர்த்து தாங்க. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம இந்த 2025 தமிழ் வருஷ பிறப்புக்கு பிறகு மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் 4ஆம் இடத்துக்கு போகிறார். இது வந்து அர்த்தாஷ்டமஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஆனால் கெடுபலன்களை கொடுக்குமான்னு கேட்டிங்கனாக்கா கொடுக்கவே கொடுக்காதுங்க. ஏன்னா அவர் போகிறது சுபர் வீடான மீனத்துக்கு போகிறார். குரு வீட்டில் உட்கார்றதுனால கண்டிப்பாக சுப பலன்களை வாரி வழங்கப் போகின்றார். ஆனால் அதற்காக நாம் எந்த விதமான தேவையில்லாத வேலையில் ஈடுபடக்கூடாது. நாம் உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கணுங்க. அதுதான் சனி பகவானுக்கு பிடிக்கும். நெக்ஸ்ட்டு அடுத்தது மே மாதம் 14ஆம் தேதி குரு 6ஆம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு போகிறார். 7லேருந்து லக்னத்தையோ ராசியோ பார்ப்பாருங்க. இதனால் தனுசுக்கு சுப பலன்களை வாரி வழங்கப் போகின்றார் குரு. எல்லாமே சுபங்க, ஒரே வார்த்தையில் எல்லாமே சுபங்க. அப்போது பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த மாதம், அதாவது மே மாதமே 29ஆம் தேதி ராகு கேது பயிற்சி ஆகிறார். ராகு 3ஆம் இடத்துக்கு வரார். 3ஆம் இடத்துக்கு வந்தால் நல்லதாக கெட்டதா? ரொம்ப நல்லதுங்க. இந்த 3ஆம் இடத்துல வந்து பெரிய மனிதர்களோட தொடர்பு ஏற்படுத்தி நிறைய ஏற்படுத்தி குரு மூலியமாகவும் சனி மூலியமாகவும் ஓரளவுக்கு அதிகப்படியாக சம்பாதிக்க வைப்பாருங்க. அப்போது நமக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த 2025 தனுசு ராசி அதுக்கு முன்னாடி கஷ்டப்பட்டவங்க எல்லாருமே கண்டிப்பாக எழுந்து நிற்பாங்க. இது ஒரு பொற்காலங்க. கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திங்க, கண்டிப்பாக நல்லா வருவீங்க. யாரும் வந்து தேவையில்லாத வேலையில் ஈடுபடாதீங்க. பொன் பொருள் சேருங்க. அதே மாதிரி வந்து பார்ட்னர்ஷிப் நல்லா இருக்குங்க. வேலைக்கு போகிறவங்களோட கொலீக்ஸ் கூட வேலை செய்கிறவங்க நல்லா கோஆப்ரேட் பண்ணுவாங்க. வீட்டில் நல்லா மகிழ்ச்சியாகவே ஒரு வருடம் சூப்பரான டைமுங்க, பயன்படுத்தி.